தமிழர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு நேர்காணல் இணைந்திருப்பது நாம் தமிழர் கட்சியின் செய்தி தொடர்பாளர் அண்ணன் சுபாஷ் அவர்கள். அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்.
ஆஹ் அண்ணன் சீமான் அவர்கள் ஐயா காசிராமன் பத்தி நிறைய சொல்லியிருக்காரு, நிறைய நலத்திட்ட உதவிகள் பண்றாரு அப்படின்ட்டு. நீங்க ஐயாவோட தான் கூட இருக்கிறீங்க. ஐயா என்ன நலத்திட்ட உதவிகள் செய்யறாங்கன்ட்டு எங்களுக்கு காட்டுறீங்களா?
நம்ம வந்து மரபு தொழிலை வந்து மீட்டெடுக்கிற விதமாக இது வந்து குயவு களம், மண்பாண்டம் செய்வாங்கள்ல. இப்போ எல்லாத்துக்கும் அதை கற்றுக் கொடுக்கறதுக்குலாம் நிறைய புதிய புதிய டெக்னாலஜிலாம் கொண்டு வராங்க. அதுக்கெல்லாம் ஒரு ஒரு படிப்பு, புதிய புதிய படிப்புகள் தோன்றுது. ஆனால் நம்மளுடைய பாரம்பரிய தொழிலாக இருக்கக்கூடிய மண்பாண்டம் செய்தல், கொள்ளுப்பற்றையை கற்றுக் கொடுக்குறது, தச்சு த தொழிலை கற்றுக் கொடுக்குறதுக்குலாம் எதுவும் பால் இல்லை. அதை நம்ம ஒரு மீட்டெடுக்கும் விதமாக, மரபு தொழில்களை மீட்டெடுக்கும் விதமாக இது வந்து குயவு களம். இது மண்பாண்டம் செய்கிற இடம். மண்பாண்டம் செய்வாங்க, மண்ணில் உள்ள பொருள் செஞ்சு இப்போ செஞ்சுட்டு இருக்காங்க பாருங்க. எல்லாத்துலேயும் அடிக்கிருப்பீங்க பார்க்கலாம். இதை வந்து நம்ம வெளிலேருந்து யாராவது வந்து இதை கற்றுக்கணும் ஆசைப்பட்டா அடுத்த தலைமுறைகளுக்கு கடத்தணும், இது நம்மளும் கற்றுக்கணும், எப்படி மண்பாண்டம் செய்கிறது, அதில் உள்ள மண்பாண்ட பொருட்கள் என்னென்னலாம் இருக்குது, அதெல்லாம் நம்ம எப்படி எப்படி செய்யறது அப்படின்னு சொல்லிட்டு கற்றுக்கணும்னு யாருக்காவது விருப்பம் இருந்துச்சுன்னா காசிராமன் நாடுங்கன்னா பட்டினத்தை பயிலகம் வச்சிருக்காங்க. அதில் கற்று தராங்க, இலவசமாக கற்று தராங்க. போர்டை கூட பாருங்க, உயவு களம் மண்பாண்டம் பயிற்சி கூடம்னு போட்டிருக்கோம். இதில் அம்மா அப்பா ரெண்டு பேர் இருக்காங்க. இவங்க வந்து கலைஞர்கள், அவங்களும் வந்து கற்றுக்கலாம், நம்ம வந்து கற்றுக்கலாம். இவங்க தான் உண்மையான பேராசிரியர்கள். அடுத்த தலைமுறைக்கு வந்து நம்மளுடைய பாரம்பரிய தொழில்களை வந்து கடத்துறாங்கல்ல, இவங்க தான் உண்மையான பேராசிரியர்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா இரும்பு கொள்ளு பற்ற, நம்ம அருவா அடிக்கிறது, ம- மண்வெட்டி செய்கிறது, பாறை செய்கிறது, அதெல்லாம் அந்த அடிக்கிற கொள்ளு பற்றை. இது இந்த இடத்துல யாராவது விருப்பப்பட்டு நம்ம அந்த இந்த தொழிலை கற்றுக்கணும், இந்த கொள்ளுப்பற்ற தொழிலை கற்றுக்கணும் அப்படின்னு யாராவது விருப்பப்பட்டு வரவங்களுக்கு நம்ம இங்கே இலவசமாக பயிற்சி தரோம். அண்ணா காசிராமன் அவர்கள் தலைமையில் இயங்கக்கூடிய அந்த பட்டினத்தார் பயிலகத்தில் கொள்ளுப்பற்றையை வச்சு கற்றுத்தரோம். அடுத்த தலைமுறை பிள்ளைகளுக்கு நம்மளுடைய பாரம்பரிய மரபு தொழில்களை வந்து கடத்துறோம். இது பார்த்தீங்கன்னா நம்மளுடைய தையல் பயிற்சி கூடம். அங்கே அக்கா சிவகாம சுந்தரின்னு ஒரு அக்கா இருக்காங்க, அவங்கள வச்சு தான் பயிற்சி கொடுக்குறாங்க. சுற்று வட்டாரத்தில் இதுக்கு அதிகமாக வராங்க பெண்கள் இருக்கிறவங்க, வீட்டில் இருக்கிறவங்க பெண்கள் அதிகமாக வந்து கலந்துக்கிறாங்க. இங்கே இருந்து த கற்றுக்கிட்டு போய் இங்கே தென்பாதியிலே தெற்கு வீதியிலே பார்த்தீங்கன்னா கடை வச்சிருக்காங்க ஒரு அக்கா. அதேமாரி இவங்களும் நிறைய பேருக்கு கற்று தராங்க. கிட்ட ஐயாவோட நினைவுநாளப்ப கிட்டத்தட்ட இருபது இருபத்தஞ்சு தையல் இயந்திரத்தை நம்ம வாங்கி கொடுத்தோம். இன்ன வரைக்கும் இருபத்தஞ்சு இயந்திர இயந்திரங்கள் வாங்கி கொடுத்துருப்போம் அவங்க நினைவுநாளப்ப. இங்கேருந்து கற்றுட்டு போய் நிறைய பேர் கடை வச்சிருக்காங்க, பயனடைகிறாங்க. காசி அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு நம்ம மரபு தொழில்களை மீட்டெடுக்கும் விதமாக இது முழுவதுமா பார்த்தீங்கன்னா உள்ளெல்லாம் இன்னைக்கு ஆள் வரல, உடல்நிலை சரியில்லை, அதனால வரல. நீ உள்ள பார்த்தீங்கன்னாவே தெரியும் என்னென்ன இருக்கு, எப்படி எப்படி கற்றுக் கொடுக்குறோம் அப்படிங்கிறது தெரியும்.
அது என்ன கலைங்க?
அது வந்து பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் மரபு கட்டிடக்கலை. இப்போ சிமெண்ட்டில் வச்சு கட்டுறாங்க, உடனே சாங்கா நிற்கணுன்ட்டு. ஆனால் அதனுடைய வாழ் வாழ்நாள் எத்தனை நாளுங்கன்னா இருபத்தஞ்சு ஆண்டு காலம் விழுந்துருது. இப்போ தான் கட்டுறாங்க, பாலம் கட்டுறாங்கன்னு சொல்லிட்டு கீழே விழுந்துருது. ஆனால் நம்மளுடைய முன்னோர்கள் எப்படி கட்டியிருக்காங்க, இவ்வளோ வலுவான கட்டிடங்களை எப்படி அந்த காலத்தில் வந்து கட்டினாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுண்ணாம்பு மூலயமா கட்டியிருக்காங்க. அந்த சுண்ணாம்பை வந்து கடுக்கா, அழுக்கு வெல்லம் அதெல்லாம் போட்டு மணல் அதெல்லாம் கலந்து ஊற வச்சு அதை புளிக்க வச்சு அதன் மூலயமா நம்ம வந்து கட்டிடக்கலை கட்டும் போது பார்த்தீங்கன்னா உள்ளே இப்போ வந்து முப்பது டிகிரி அடிக்குதுன்னு வச்சுங்க வெயில், உள்ளே வந்தீங்கன்னா சுத்தமாக வெயிலே அடிக்காது. அப்படியே நீங்கள் அந்த அளவுகள் எடுத்துகிட்டு வந்து பார்த்தா கூட பாதிக்கு பாதி மாற்று அடிக்கும். அந்த அளவுக்கு மரபு தொழில் அதிகம் நம்ம கற்றுத்தரோம். மரபு கட்டிடக்கலை எப்படி கட்டணும், எப்படி புளிக்க வைக்கணும், எப்படி கட்டுமானம் செய்யணும், எப்படி வந்து அதை வந்து பராமரிக்கணும் அப்படிங்கிறத நம்ம அதையும் கற்றுத்தரோம். இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த மண்பாண்டம் செய்கிறோம்ல, மண்பாண்டம் செய்கிறோம்ல, அதை வந்து இந்த இடத்துல தான் அந்த மண்ணை பார்த்த செஞ்சு இதில் தான் வச்சு சுடுவாங்க. இந்த இடத்துல தான் வச்சு சுட்டு திருப்பி கொண்டு வந்து அதை முழுவதுமாக அந்த பானையை வந்து பயன்படுத்துகிற அளவுக்கு இங்கேருந்து தான் வரும். நம்ம இந்த இடத்துல தான் சுட்டு எரிச்சு அங்கேருந்து எடுத்துகிட்டு வருவாங்க. இன்னும் நிறையா இருக்குது. பார்த்தீங்கன்னா கொய்யா மரம் நிறையா இருக்குது இதில். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பாரம்பரியம் தான் நம்மளுடைய. எதுவுமே ஜெனட்டிக் டைவர்சிட்டி கிடையாது. மரபணு மாற்றம் செய்யப்பட்ட பயிருங்கிறதுக்கு அங்கே வேலையே கிடையாது. எல்லாமே நம்மளுடைய முன்னோர்கள் என்ன சாப்பிட்டு வாழ்ந்தாங்களோ அதே சாப்பிடணும்னு ஒரு பெரிய கனவோட அண்ணா காசிராமன் அவர்கள் பார்த்தீங்கன்னா இந்த இடத்த உருவாக்கியிருக்காங்க. நீங்கள் பார்த்தாலே தெரியும், இங்கே வர வழியில் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா முழுவதுமாக பார்த்தீங்கன்னா தெரியும். ஏன்னா நிறைய இடத்துல செடி கொடிகள் மரங்கள் அதிகமாக இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இதில் அதிகமாக வந்து தானாக உருவானது தான். இப்போ நம்ம இது மாதிரி வாழைக்கன்று இந்த மாதிரி உள்ள அதாவது மரங்கள்லாம் நம்ம வச்சு கலப்பணும். ஆனால் இதில் பாதி பார்த்தீங்கன்னா காக்காத்து குருவி தின்னு போட்டுட்டு தானாக முளைச்சது. முழுவதுமாக இயற்கை தான், எந்த ஒரு செயற்கையான உரங்களும் கிடையாது, பூச்சிக்கொல்லி மருந்துகள்லாம் இல்லாமல் தான் இவ்வளோ செழிப்பாக வளர்ந்துருக்கு. இந்த ஊருக்கு பேர் வந்து திருவெண்காடு. திருவெண்காடு இந்த ஊரில் நானும் பார்க்குறேன், ஒரு சாதாரண ஒரு ஆடு மாடு போகாமல் ஒரு இடம் இருந்துச்சுன்னா அந்த இடமே தானே தானாகவே காடாக மா மாறிடுது. இப்போ குறுங்காடு உரு உருவாக்கணும் ஒரு எண்ணம் நல்ல எண்ணத்தில் தான் நம்ம அந்த இடத்த வாங்கி காசு அந்த இடத்த வாங்கி இந்த இதெல்லாம் மரபு தொழிலை மீட்டெடுத்து இயற்கை வேளாண்மை பண்ணுங்கிறதெல்லாம் கொண்டு வந்தாங்க. உணவு காடுகளை உருவாக்கியிருக்காங்க முழுவதுமாக. இங்கே பார்த்தீங்கன்னாவே தெரியும், கொய்யா மரம், அதாவது காக்கா குருவி சாப்பிடக்கூடிய பழங்கள் இருக்குல்ல, அதான் அங்கே நல்லா வச்சிருக்கோம். நம்ம இங்கே அதிகமாக பிக்க பறிக்கிறது கிடையாது, வீட்டுக்குன்னு பயன்படுத்துறது கிடையாது. காக்கா குருவிகள் சாப்பிட்டது போக மீதி இருந்துச்சுன்னா நம்ம பயன்படுத்திக்கிறோம். முழுவதுமாக இயற்கை தான் பாதுகாக்கிறோம். அந்த இடத்துல வந்தாலே ஒரு ஒரு மன மகிழ்ச்சியாக இருக்கும். இப்போ மன கவ கவலைகளை வந்து இந்த இடத்துல வந்து போக்கணும்னா ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சுன்னா வச்சுங்களேன், எங்கெல்லாம் வந்தோம்னு வச்சுங்களேன் ஒரு மன நிம்மதியாக இருக்கும். காக்கா குருவிகளோட சத்தம், பறவைகளோட சத்தம், நீங்கள் பார்க்க முடியாத நிறைய பறவைகள்லாம் பார்க்கலாம். இப்போ வந்து அந்தி ஆயிடுச்சு, அடங்கியிருக்கும். ஆனால் இதே நீங்கள் ஒரு ஒரு ஏழு மணிக்கு வந்தீங்கன்னு வச்சுங்களேன், காக்கா குருவிகள் அப்படியே போட்டு ஓடிக்கிட்டு சாப்பிட்டுக்கிட்டு அப்படி இருக்கும். இதே பாருங்க, இது வந்து பருத்தி, நாட்டு பருத்தி, நம்மளுடைய பாரம்பரிய ரகம்னு சொல்லுவாங்கல்ல, நம்மளுடைய நாட்டு பருத்தி. இது எவ்வளோ உயரமா இருக்கு பார்த்தீங்களா? இது வந்து நாட்டு பருத்தி. அந்த பாருங்க பக்கத்துல இருக்கிற உரக்காப்புள்ளி மரம்னு நினைக்கிறது. உரக்காப்புள்ளி தானா விழுந்து தானா முளைச்சி பறவைகள் விதை போட்டு அதில் முளைச்சி கிளம்புனது. அது வாதா மரம். அந்த மாதிரி நிறைய பறவைகளுக்கு உணவாக்கக்கூடிய மரங்கள் அதே சாப்பிட்டு அதே வேலை போடுது. பார்த்தீங்கன்னா இந்த செடி வந்து பவளமல்லி. பவளமல்லி இது வந்து பார்த்தீங்கன்னா கொரோனா காலகட்டத்தில் அந்த செடியை வந்து நம்ம வந்து இதனோட இலையை பறிச்சு நாலு இலையை பறிச்சு கொஞ்சம் ஜீரகம் கொஞ்சம் மிளகு போட்டு கஷாயம் வச்சு குடித்தோம். கொரோனாலாம் எங்கே போனதுன்னு தெரியல, பறந்து ஓடிட்டு. பன்னாட்டு நிறுவனங்கள் தயாரித்து விற்கிற அந்த மாத்திரை மருந்துகளை சரி பண்ண முடியாத நம்மளுடைய பவளமல்லி சரி பண்ணுது. அதெல்லாம் நம்மளுக்கு ஒரு மகிழ்ச்சினா எப்படிலாம் இருந்திருக்கடா, நம்மளுடைய இயற்கை மருத்துவத்தில் இல்லாததா ஆங்கில மருத்துவத்தில் இருக்கு அப்படின்னு இருக்கு. நீட் தேர்வு நடத்துகிற அந்த மருத்துவ கவுன்சில் அவங்க சரி பண்ண முடியாததா, ஆனா நம்மளுடைய நிலவேம்பு கஷாயம் சரி பண்ணுது. அதெல்லாம் பார்க்கும்போது நம்மளுக்கு ஒரு மற்றற்ற மகிழ்ச்சியா இருக்கு. நொணா மரம் பாருங்க, இழந்த மரம் தானா எல்லாம் தானா உருவானதான், நம்மளாம் வச்சு வளர்க்கல, தானா உருவாயிடுச்சு. ரொம்ப அகத்திக்கீரை இருக்கு, வாங்கி நம்ம கரிச்சு சாப்பிடலாம். நம்மள எங்கேயோ பயிர் பண்றோம், வெத்தலை, நாட்டு வெத்தலை எல்லாம் நம்ம இங்கேயே பயிர் பண்ணியிருக்கோம், நிறைய இடத்துல பார்க்கலாம். இதோட அங்கே தோட்டம் இருக்குது. அந்த தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா அது முழுவதுமாக காசியனுடைய அப்பா கிட்ட ஐயா அவர்கள் முழுவதுமாக அவர் ஒரே மனிதராக தனி மனிதராக உருவாக்குனது. அது இதை விட நல்லா இருக்கும், மகிழ்ச்சியாக இருக்கும். கிட்டத்தட்ட தென்னம்பிள்ளை தென்னை மரம் மட்டுமே கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா முந்நூறு மரத்துக்கு மேலே தென்னம்பிள்ளை வச்சிருப்பாரு. அதை தேங்காயெல்லாம் கீழே விழுந்தாதான் அதெல்லாம் ஏறிலாம் விற்கலாம் மாட்டாங்க.
ஆஹா.
மாங்காய் அது மாதிரி நிறையா இருக்கும். அந்த இதெல்லாம் எதுவும் பிச்சுலாம் வந்து சாப்பிட மாட்டாங்க. அவர் பயங்கரமான இயற்கை பற்றாளர். உள்ள ஒரு அந்த அவங்க தோப்புக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா வண்டி கூட விட மாட்டாங்க. வண்டி டூ வீலர் கூட எடுத்துகிட்டு உள்ளே வர முடியாது. அந்த மாதிரி முழுவதுமாக இயற்கையாக உருவாக்குனாங்க. கிட்டையா அங்கே உருவாக்கியிருக்காங்க. அவர் கடைசி வரைக்கும் அவங்க பார்த்தீங்கன்னா இறக்குற வரைக்கும் பார்த்தீங்கன்னா செருப்பு போட போட்டது கிடையாது, சட்டை போட மாட்டாங்க. என்ன அவர் போனாலும் சட்டை போட மாட்டாங்க. ரொம்ப மிக எளிமையாக வாழ்ந்தாங்க. பத்தாயிரத்தில் நெல் சேமித்து வச்சு பஞ்ச காலத்தில் ஏழை மக்களுக்கெல்லாம் கொடுப்பாங்க. அவங்களுடைய பையன்தான் காசி அண்ணன். ஆமாம், அவங்கள்ட்ட அப்படியே பிறந்து வந்ததுனால நம்ம அப்பா அவங்களுடைய வளர்ப்புனால அந்த காசி அண்ணனுக்கு இந்த இந்த மாதிரியான நலத்திட்டங்கள்லாம் இது செய்யணும், மக்களுக்கு உதவணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்துச்சு.